விக்கிரவாண்டியிலே சென்ற வருடம் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டை விட மதுரையில் நடைபெற்ற இரண்டாவது மாநில மாநாடு எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பது இன்றைக்கு தமிழக அரசியல் அரங்கத்திலும் சரி, இந்திய அளவில் உள்ள அரசியல் அரங்கத்திலும் சரி, அது ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. உண்மையிலே அந்த இரண்டாவது மாநில மாநாட்டினுடைய தாக்கம் என்ன என்பதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதிலே தவெகவின் வழக்கறிஞராகிய குமரி மேற்கு மாவட்டத்தினுடைய வழக்கறிஞர் மைக்கேல் குமார் வணக்கம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு அரசியல் கட்சிகள் தங்களுடைய கட்சிகளை எல்லாம் வளர்த்து கொண்டு ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து தன்னுடைய பலத்தை மாநாட்டின் வழி நிரூபிக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு தமிழக வெற்றி கழகமானது அரசியல் அரங்கத்தில் இதுவரைக்கும் தேர்தலை சந்திக்கவில்லை. என்ன விமர்சனங்களை முன்வைத்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றிய ஒரு அதிகார தோரணைமிக்க ஒரு பயம் இருக்கின்றது. ஏனென்றால் விக்கிரவாண்டியிலே நடந்த முதல் மாநில மாநாட்டில் அதனுடைய தாக்கம் அவ்வாறு அமைந்தது. அரசியல் கட்சிகளை எல்லாம் பிரமிக்க வைத்தது. அதைவிட ஒரு தாக்கத்தை இரண்டாவது மாநில மாநாடு ஏற்படுத்தி இருக்கிறதா என்பதுதான் இன்றைக்குள்ள கேள்வி. உண்மையை சொன்னால் இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இருக்கின்றது. எழுபது ஆண்டு கால பாரம்பரிய கட்சிகள் இருக்கின்றது. அவர்களால் அடுத்த வருடம் தொடர்ந்து இரண்டாவது ஒரு மாநில மாநாட்டை நடத்த முடியுமா என்பது கேள்விக்குறி. அதற்கு ஒரு மூன்று வருடம் ஐந்து வருட காலங்கள் ஆகும். அதனுடைய தாக்கம் என்ன என்பதெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு உண்மையிலேயே அரசியலிலே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில மாநாடுண்டா ஒரு பத்து லட்சத்துக்கும் அதிகமானவர் சேர்ந்து கொண்டா ஒரு ஒன்றரை லட்சம்னு போடுவாங்க. எந்த வகையிலா இருந்தாலும் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்கள், மக்கள் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனுடைய ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்றால், வட தமிழகத்திலே தமிழக வெற்றி கழகத்திற்கு சிறிது வரவேற்பு இருக்கின்றது. ஆனால் தென் தமிழகத்தில் அவ்வாறு வரவேற்பு இல்லை. தென் தமிழகம் சாதாரணமாகவே தேசிய கட்சி கட்சிகளின் தாக்கத்தை கொண்ட ஒரு பகுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா கூட இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய விளவங்கோடு, கிள்ளியூர், குளச்சல், நாகர்கோவில், பத்மநாபுரம் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் எல்லாம் தேசிய கட்சிகளின் தாக்கத்தால் தான் சில வெற்றிகள். இங்கே தேசிய கட்சி அளவில் மக்கள் வாக்களிக்கின்றார்கள்.
இன்றைக்கு தென் தமிழகத்திலிருந்து இந்த கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மக்கள் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அது உண்மையை அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா என்றால் இல்லை. ஆனால் இன்றைக்கு தேசிய அரசியல் கட்சிகளின் தாக்கத்தை கொண்ட மக்கள், அதை தழுவி இருந்த மக்கள் இன்றைக்கு கண்கூடாகவே பார்க்க முடிந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கணிசமானவர்கள், அதுவும் குறிப்பாக சொன்னால் சுமார் நாற்பது வயதை கடந்தவர்கள் கூட ஏராளமானவர் இந்த மாநாட்டில் கலந்திருக்கின்றார்கள். அதுபோன்று காங்கிரஸ் கட்சியை தழுவியவர்களும் மற்ற அரசியல் கட்சியை தழுவியவர்களும், குறிப்பாக சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட நியாயமான மக்கள் பெரும் எண்ணிக்கையில் இரண்டாவது மாநில மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாநில மாநாட்டிற்குள்ளே நான் உள்ளே சென்று காவல்துறையினரோடு சேர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். நான் அதை குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அந்த காவல் காத்த அதிகாரிகள் கூட அவர்களை பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் அங்கே உள்ள அசைவுகளும் அந்த கூட்டங்களும் அப்படி இருந்தது. எப்பேற்பட்ட அரங்க அமைப்புகள், உள்கட்டமைப்புகள், எவ்வளவு எவ்வளவு வாகனங்கள் வந்திருக்கும் என்பது உண்மையிலே மதுரையை சுற்றியுள்ள எல்லா சுங்கச்சாவடிகளும் அந்த கணக்கை எடுத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு வாயை பொத்தக்கூடிய அளவு யாருக்குமே ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த இரண்டாவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக ஆட்சியை பிடிக்கும் என்ற மிக உயரிய ஒரு உயர்ந்த உத்வேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைக்கெல்லாம் மற்ற அரசியல் கட்சிகளெல்லாம் அதிலிருந்து இன்னும் அந்த சஸ்பெக்ட் இருந்து மீளலை. இதுதான் உண்மை. ஏன்னா அந்த மாநாட்டினுடைய அமைப்பு அதிலேயும் சுருங்க சொன்னா, சென்ற மாநில மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் அநேகம் பேர் இந்த மாநில மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா இந்த மாநில மாநாட்டில் அந்த விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், மக்கள் இயக்கத்தை சார்ந்திருந்தவர்கள், அவர்களையெல்லாம் தவிர்த்து இன்றைக்கு அரசியலிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய வகையிலே மாற்று கட்சியை சேர்ந்த பலர் இதில் கலந்திருக்கின்றார்கள், கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டவங்க உண்டு, பெண்கள் பிள்ளைகள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே தலைவர் சொல்லியிருக்காரு, பெண்கள், ஆஹ் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இயலாமை உள்ளவர்கள் வரவேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே சில நபர்கள் அதில் கணிசமானவர்கள் பங்கு பெற வாய்ப்பில்லை. சென்ற முதல் மாநாட்டிலே கலந்து கொண்டவர்களும் சில பேர் முதல் மாநாட்டில் கலந்துக்கிட்டுட்டாமே அப்படின்னு எண்ணக்கூடிய ஆட்கள் உண்டு. இனி இந்த வெயிலின் தாக்கம் இவ்வளவு பயங்கரமாக இருக்கிறதுனால வேண்டாம் அப்படின்னு இருக்கவங்க இருப்பாங்க.
அதே மாதிரி சென்ற இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அதுல கூட உண்மையிலே தலைவர் தளபதியுடைய ஒரு மிகப்பெரிய ஆஹ் ஒரு ராஜதந்திரம் என்னவென்றால், சரி வேலை ஞாயிற்றுக்கிழமை மாநாடு வச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காட்டு லீவு தானே, எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிருவாங்க, நினைப்பாங்க. அதையும் கடந்து எப்படி மக்கள் நம்மளை ஏற்றுக்கொள்கிறார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய முதல்வர் நான் தான் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பது போல இன்றைக்கு தமிழகத்திலே பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் அவ்வளவு தூரம் அவரை ஆதரிக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு வியாழக்கிழமை சென்ற இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு அலுவலகங்கள் எல்லாம் இயங்கக்கூடிய நாள். சாதாரண பாமர மக்கள், இன்றைக்கு விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய சாதாரண பாமர மக்கள் எல்லாம் தினசரி அன்றாட கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு இடைப்பட்ட நாளிலும் கூட இவ்வளவு பெரிய தாக்கம், அளப்பெரிய தாக்கம், சாறை சாறையாக வாகனங்கள், அதுவும் எல்லாமே வாடகை வாகனங்கள். அந்த தொண்டர்கள் தோழர்கள் அவர்களாகவே வாகனங்களை எல்லாம் பிடித்து கொண்டு மதுரைக்கு சென்று இந்த மாநாட்டிலே கலந்திருக்கின்றார்கள். இங்கே திமுக, காங்கிரஸ், பிஜேபி, அதிமுக மற்ற அனைத்து அரசியல் கட்சிகளிலிருந்தும் கணிசமான தொண்டர்கள் தோழர்கள் தவெகவின் மாநாட்டிற்கு மிகவும் ஆர்வமாக சென்றிருக்கின்றார்கள். அனைவருமே வாக்களிக்கக்கூடிய எண்ணத்தை கொண்டவர்கள். ஏதோ ஒரு சில கூட்டம், சுமார் நியாயமான கூட்டம் வாக்களிக்காமல் அவருக்கு வாக்காளர் உரிமை கிடைக்கவில்லை என்றாலும் கூட இனியும் ஒரு எட்டு மாதத்திற்குள் அவர்கள் தன்னுடைய பதினெட்டு வயதை கடந்து வாக்களிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து விடுவார்கள். ஆகவே இந்த மாநாடு என்பது மிகப்பெரிய வெற்றி மாநாடு. இது சரித்திரம் படைத்த ஒரு மாநாடு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தலைவர் தளபதியுடைய ஆதிக்கம் தென் தமிழகத்திலும் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. பிற மாவட்டங்களிலும் அந்த தாக்கம் இருக்கின்றது. தேசிய கட்சிகளில் இருந்து கூட இன்றைக்கு மக்கள் தவெகவின் மாநாட்டிற்கு சென்று தங்களுடைய முதல் நிலையை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இதை யாரும் மறப்பதற்கோ மறுக்கவோ முடியாது. ஆகவே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தவெகவிற்கு தென் தமிழகத்திலிருந்து கணிசமான வாக்குகள், இன்றைக்கு கூட சில ஊடகங்கள், பெரிய ஊடகங்கள் எல்லாம் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். இது முப்பது சதவீதத்தை தாண்டிவிடும். எனவே திமுகவின் அடுத்த கட்ட ஆட்சி என்ற அந்த கனவு கோட்டை தகர்ந்துவிடும். தமிழகத்தை தவெகவின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நிச்சயமாக அந்த முதல்வர் அரியணையை பிடித்து விடுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு மக்கள் எல்லாம் நம்பக்கூடிய ஒரே தலைவர், அவருடைய கொள்கை இந்த மாநாட்டிலும் கூட பிஜேபிக்கு எதிரான அழுத்தமான அந்த மதவாத கொள்கை, அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இன்றைக்கு ஆளுகின்ற ஊழல் திமுக ஆட்சிக்கு எதிராக தன்னுடைய விமர்சனங்களை மிகவும் நேர்த்தியாக வைத்துள்ளார். அதே போன்றுதான் இன்றைக்கு சூழ்நிலையிலே உண்மையை சொன்னா என்னை போன்ற ஒரு நடுநிலை படித்தவர்கள், அரசியலை விரும்புகின்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு என்னவென்றால் தலைவர் தளபதியுடைய அந்த கொள்கை சித்தாந்தம் என்பது உண்மையிலே நாம் எல்லாம் மதிக்கக்கூடிய அந்த முறையெல்லாம் புனித நூலை போன்று பைபிளாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, திரு குரானாக இருந்தாலும் சரி, இதற்கும் அப்பால் பட்டு நாம் எல்லாம் இன்றைக்கு போற்றக்கூடிய இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் புத்தகத்தை, அந்த அரசியல் சாசன சட்டத்திற்கு எந்த ஒரு குறை வந்தாலும் அதை துணிந்து நின்று எதிர்க்கக்கூடிய, அதற்கு முதல் குரலாய் கொடுக்கக்கூடிய தலைவர் தளபதியுடைய பின்னால் அணிவகுக்க இன்றைக்கு ஒரு நியாயமான நடுநிலை எண்ணம் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இது வெற்றி மாநாடு, வெற்றி நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி தான் தமிழகத்தின் முதல்வர் என்பதை ஆணித்தரமாக அடித்து கூற முடியும். நன்றி, வணக்கம்.